மகளை காணோன்னு சொல்லி சுபாவோட அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க கதிரை கூட்டிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கவும் செய்றாங்க. அப்போ இங்க போலீஸ் கிட்ட சவால் வர்ற மாதிரி பாண்டியனும் பேசிட்டு போய் வெளியில ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி நின்னுட்டு இருக்க. இப்போ என்ன பண்ண போறோன்னு தெரியல நினைச்சிட்டு இருக்காங்க. கூடவே இங்க வீட்டுக்கு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட வீட்டுல எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், எப்படி இந்த விஷயம் நடந்துச்சு, அவன் சொல்றதை வச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணை தெரு முனையிலே ட்ராப் பண்ணிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு காணாம போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்றாங்க. வீட்டுல இருந்து வெளியில வர பாண்டியனை இன்னும் மட்டமாவே பேசுற மாதிரி அங்க சக்திவேல் நின்னுட்டு இருக்க. சக்திவேலும் கூடவே சேர்ந்த குமாரும் கலாய்க்கிற மாதிரி பேச இது வந்து முத்துவேலுக்கு பிடிக்கல. நீ எதுக்கு தேவையில்லாம சென்ற, அவன் அவன் வெளியே பார்த்துட்டு தானே போயிட்டு இருக்கான், நீ கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியான்னு எங்க சக்திவேலை கேட்கவும் செய்றாங்க. சக்திவேல், முத்துவேல், குமார்னு மூணு பேரும் கிளம்பி அங்கிருந்து அவங்க குடோனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இங்க இருக்க பாண்டியனும் அடுத்தடுத்து தேடி அலையிறாங்க கூட தான் பசங்களையும் வச்சுக்கிட்டு. இந்த போலீஸ்க்கு முன்னாடி நான் மேல நம்ம த பையன் மேல தவறு இல்லைன்றதை நிரூபிச்சு காட்டணும், அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு எந்த பழக்கமும் இல்லைன்றதை நிரூபிச்சு அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அந்த பொண்ணை அவங்க அப்பா கிட்ட சேஃபாவும் சேர்த்தணும், இதுதான் இப்ப இருக்கிற எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலைன்னு சொல்லி இங்க தேடவும் செய்ய இன்னொரு பக்கம் ராஜி வேற ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ராஜி அலைஞ்சு திரிஞ்சு இன்னொரு பக்கம் தேடிட்டு இருக்க நேரத்துல முத்துவேல் வந்து கவனிக்கிறாங்க ராஜியை. தான் பொண்ணு இந்த மாதிரி அங்க இங்கேயும் போய் அலையிறது, எல்லார்கிட்டையும் போய் கேள்வி கேட்கறது, அங்க இருந்து அழுதுட்டு வர்றது, இதெல்லாம் பாக்குறாங்க முத்துவேல் தான் பைக்ல இருக்க கண்ணாடி மூலமா. பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றவரு பொண்ணுக்காகவாது இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ண முத்துவேல் வீட்டுல யாருக்குமே தெரியாம விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தேடி அலையிறாங்க. அந்த பொண்ணு எப்படி காணாம போணுச்சுன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இல்லதான். என் பொண்ணு அதுவும் இப்படி கஷ்டப்படுறத பார்க்கும்போது ஒரு பெத்த அப்பனா என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இந்த விஷயத்த வீட்டுல யாருக்கும் தெரியாம பாத்துக்கிறது நல்லதுன்னு நினைச்ச முத்துவேலு தேடி அலையிறாங்க. தேடி அலைஞ்சிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வரையும் அவருக்கும் ரொம்ப டயர்டாயிடுது. இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்ப ராஜி ஓடி போறாங்க. ஓடி போய் ப்ளீஸ் சார் அவனை விட்டுருங்க சார்னு சொல்லி இங்க கெஞ்சவும் செய்றாங்க. கெஞ்சி ரொம்ப அழுகுறாங்க. என்னம்மா நீ இங்க வந்து கெஞ்சுறதுனால என்ன ஆக போகுது? உன் புருஷன் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்கணும்னா முதல்ல அதுக்கான ஆதாரத்தை கொண்டு வா, இல்ல அந்த பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லு, உன் புருஷன்கிட்ட கேளு, அந்த பொண்ணை எங்க வச்சிருக்கான்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா கதிர் அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், கண்டிப்பா அவர் மேல தவறு இல்லைன்னு நான் நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி கிளம்பி வெளியில வர முத்துவேல் தான் பொண்ணோட கையை, அதான் ராஜி கையை பிடிச்சு இழுத்துட்டு நேரா உள்ள வராங்க. என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர பொண்ணுகிட்ட இப்படிதான் உங்க ஆக்ரோஷத்தை காட்டுவீங்களா? பொறுமையா எந்த பதிலும் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறப்போ யார் சார் நீங்கன்னு சொல்லும்போது நான் தான் ராஜியோட அப்பா அப்படின்னு சொல்லும்போது சொல்றாங்க. நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்கன்னு சொல்லும்போது அதுக்கு எங்க முத்துவேலும் நாங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போறதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போறோம் சார், அதை பத்தி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம். அதே நேரம் இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வர்றவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பழகுங்க, அதை விட்டுட்டு இங்க தவறே பண்ணாத ஒரு பையனை பிடிச்சு உள்ள வச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது அப்படியா சார், அப்போ நீங்களே கேட்டு விசாரிச்சு சொல்லுங்க, தவறு பண்ணலன்னு சொல்றீங்கல்ல, அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க இந்த பையன் தான் கடத்திருக்கான்னு, அப்போ கடத்துற பொண்ணை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கவும் செய்யறாங்க. இங்க கதிர் கடத்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்றேன், ஆனா நீங்க என்னடானா கடத்தாத ஒரு பொண்ணை கூட்டிட்டு வர சொல்றீங்க, இப்போ கடத்தின ஆளையே நான் இங்க கொண்டு வந்து விடவான்னு சொல்லி இங்க முத்துவேல் கேட்க போலீஸ் அப்படியே கிளம்பி நிக்கிறாங்க. என்ன சார், நீங்க பார்க்க வேண்டிய வேலையை நான் பார்த்துட்டேன்னு நினைச்சு இங்க ரொம்ப கவலைப்படுறீங்களா இல்ல சந்தோஷப்படுறீங்களா? இந்த ஊர்ல நானும் ஒரு முக்கியமான ஆளுதான் சார். எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் என்கிட்ட தான் முதல்ல வந்து எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அப்படி இருக்கப்போ என் குடும்பத்துல இருக்க என் பொண்ணுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வரும்போது அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா என்ன? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தான் காலையிலேருந்து நான் தேடி அலைஞ்சேன். அப்படி தேடி அலையும் போதான் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு விவரம் மூலமா நான் பிடிச்ச ஒரே ஆளையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் கேட்குறாங்க, யாரு சார், யாரு பொண்ணை கடத்தினதுன்னு சொல்லும்போது எங்க குமாரையும் சக்திவேலையும் பிடிச்சி இழுத்துட்டு வராங்க தர தரன்னு. இதை பார்த்து எங்க ராஜி அப்பதான் இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர பாண்டியன், செந்தில், சரவணன், கதிர்னு எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கு. எல்லாரும் பார்க்க, என்ன சார் சொல்றீங்க, இவரா, இவர் உங்க தம்பியாச்சே அப்படின்னா இருக்கவங்க கேட்க, இப்ப தெரியுதா சார் என் தம்பி தான் இந்த வேலையை பார்த்திருக்கான்னு. ஏன் இப்படி பார்த்தான்றது எங்க குடும்ப விஷயம், எங்க குடும்ப விஷயத்துல விளையாட போய் கடைசியில அவ சிக்கிக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நடந்த விஷயத்த தெளிவா சொல்றீங்களான்னு கேட்கும்போதுதான் முத்துவேல் விவரங்களை ஒண்ணு வேணா சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணை தெருமுனையில இறக்கி விட்டதா சொன்னார்ல, தெருமுனையில இருந்து அந்த பொண்ணு காணாம போனது எவ்வளவு தூரன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகல. அந்த பொண்ணை கொஞ்ச தூரத்துலதான் அடைச்சு வச்சிருக்கோன்றது என் உள் மனசுக்கு தோணுச்சு. அவ்வளவு தூரத்துல ஒரு நைட்ல அந்த பொண்ணை இங்கேருந்து வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போயிருக்க முடியாதுன்றதும் எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஒண்ணு, இங்க பாண்டியன் குடும்பத்துக்கு வேண்டாதவங்க செய்யப்பட்ட வேலையா இருக்கணும், இல்ல கதிருக்கு வேண்டாதவங்க செஞ்ச ஒரு வேலையா இருக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டதுனாலதான் நானும் இந்த விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு முழு மூச்சோட இறங்க ஆரம்பிச்சேன். அப்படி தேடி போனப்பதான் அங்க நான் இங்க குமாரோட கை செயினை பார்த்தேன். அவன் தான் அந்த இடத்துல இந்த பொண்ணை கொண்டுட்டு போய் அடைக்கவும் வச்சது. போன இடத்துல கை செயின் அங்க இருக்கிற ஒரு கம்பியில மாட்டி அந்த லேந்து எடுக்க முடியாம அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டான். உள்ள போனதுக்கு பிறகும் அவங்கள ஆட்களை அடிச்சு கேட்டதுக்கு பிறகுதான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்குடா கடத்துனன்னு சொல்லி இங்க குமாரை போட்டு அடிக்கவும் செய்யறாங்க. குமார் வந்து விஷயத்த சொல்றாங்க. இவனால நான் அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். அந்த அவமானத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும், பழி வாங்கணுன்றதுக்காக தான் இந்த பொண்ணை கடத்தி அந்த பழியை தூக்கி இவன் மேல போட்டான் எப்படியும் பிரச்சனை சரியாயிடும், இவன் மேல எல்லாரும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சுன்னு சொல்றாங்க. அது எப்படி உனக்கு தெரியும், கரெக்டா இவங்க அப்பா இவன் மேலதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு தெரியும்னு சொல்லும்போது, காலையில கதிர் இந்த பொண்ணை கூட்டிட்டு போன அதே இடத்துலதான் நானும் இருந்தேன். அப்ப அவங்க அப்பா எங்க கதிரை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுத்ததையும் அவன் கார் நம்பரை போட்டோ எடுத்ததையும் கவனிச்சேன். சரி, எல்லாம் ஒரு காரணத்துக்காக தானே யோசிக்கும் போது இந்த பொண்ணு அன்னைக்கு நைட் தனியா வெளியில வந்ததையும் நான் கவனிச்சேன். அதுதான் சரியான நேரம் நினைச்சுதான் சார் நான் கடத்துனேன்னு எங்க குமார் ஒத்துக்கவும் செய்ய, இதுக்கு நீங்க வேற துணையான்னு எங்க சக்திவேலை கேட்கவும் செய்யறாங்க. சக்திவேல், இதுல உனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என்கிட்ட இருந்து நீ எந்த விவரத்தையும் மறைக்காத. பெத்த பையனா இருந்தாலும் பெத்த பொண்ணா இருந்தாலும் செய்யற தப்புக்கு இங்க தண்டனை உண்டு. நான் அந்த தண்டனையை என் பொண்ணுக்கு கொடுத்துட்டேன். நீ அந்த தண்டனையை இங்க கதிர் இங்க குமாருக்கு கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்க கேக்குறாங்க முத்துவேலும். முத்துவேல் சொல்றதை கேட்டு, என்னென்ன நீங்க இங்க கதிரும் ராஜி ஒண்ணு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா கதிரும் ராஜி ஒண்ணு இல்லதான், ராஜி தான் வாழ்க்கையை பார்த்துட்டு அவ வாழ்ந்துட்டு இருக்கா, ஆனா இங்க குமார் அப்படி இல்லையே, இங்க ராஜியோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு ஏன் நினைக்கிறான்னு சொல்லும்போது, அப்போ உங்க பொண்ணோட வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியமா போயிடுச்சுலன்னு எங்க சக்திவேல் கேட்கா, ஆமாண்டா எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம், எப்போதும் இதே வார்த்தையை சொல்லி கேட்டுட்டு இருக்க, எனக்கு என் பொண்ணு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம், என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானே அந்த பையன், அவன் தங்கமான பையன் தான், இப்ப சொல்லுங்க சார் யார் மேல தவறு இருக்கு, முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள வச்சுட்டு உள்ள இருக்க கதிரை வெளியில எடுங்கன்னு சொல்லும்போது பாண்டியன் அப்படியே கண் கலங்கி ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. கோமதி மீனான்னு எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க இங்க முத்துவேல் கொடுக்குற ஒவ்வொரு அதிரடியும் இங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்லயும் அங்க சக்திவேலையும் குமாரையும் தூக்கி உள்ள வச்சுட்டு அதுக்கு பிறகு வெளியில எடுக்கிறாங்க. இங்க கதிரை கதிர் ஓடி வந்து இங்க முத்துவேல் பக்கத்துல நிக்க ரொம்ப நன்றின்னு கையெடுத்து கும்பிட இங்க முத்துவேல் வந்து எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாங்க. பக்கத்துல நிக்கிற ராஜியும் கவனிக்கிறாங்க. ராஜிக்கும் இது ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. டக்குன்னு தன்னுடைய அப்பாவுடைய தோல்ல சாய்ந்து அழுகவும் செய்ய மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லிட்டு அழுகவும் செய்யறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்க முத்துவேலு வந்துட்டு தலையில தட்டி கொடுத்து ஒன்னும் இல்ல, இனி உன் லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப இங்க பாண்டியனும் கையெடுத்து கும்பிட்டு நிக்க முத்துவேலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. முத்துவேல் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போக இங்க வீட்டுல எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அங்கிருந்து கிளம்பவும் போறாங்க. ஏன் பாண்டியனும் சும்மா இல்ல, சக்திவேலையும் எங்க குமாரையும் என்னென்ன கேள்வி கேட்கணுமோ எல்லா கேள்வியும் கேட்டு அசிங்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்பி எங்க வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட கதிருக்கும் எங்க ராஜுக்கும் திருஷ்டி சுத்தி போட்டுட்டு உள்ள கூப்பிட்டுட்டும் போறாங்க. உள்ள கூட்டிட்டு போனதுக்கு பிறகு அப்பத்தான் அவங்க அம்மானு எல்லாருமே ஓடி வந்து பார்க்கவும் செய்யறாங்க. ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்ல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சக்திவேல், அவன் இப்பதான் உள்ள போயிட்டான்லன்னு சொல்லும்போது எங்க மாறி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நீ எதுக்கு அழுகுறன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அப்பத்தான் இல்ல என்ன இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவர் தவறு பண்ணிருக்கான், அதுக்கான தண்டனை கிடைக்கும், தண்டனை அனுபவிச்சதுக்கு பிறகு அவன் வெளியில வந்துருவான் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க. அப்பத்தான் எங்க வீட்டுக்குள்ள போன பிறகு கோமதி அண்ணன் இப்படிப்பட்ட விஷயத்த செஞ்சு கதிரை உள்ள வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அப்படி நாங்க என்னதான் துரோகம் பண்ணோம்னு தெரியலேன்னு சொல்லி கோமதி இன்னொரு பக்கம் புலம்பவும் செய்யறாங்க. விடு கோமதி, அதான் அவங்க குடும்பத்துல இருக்க உன் இன்னொரு அண்ணனே இவ்வளவு பெரிய விஷயத்த இங்க நம்ம கதிருக்காக செஞ்சிருக்காரு, அதை நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குன்னு இங்க முத்துவேலை பத்தி பெருமையாவும் பேசுறாங்க பாண்டியன். அங்க நிக்கிற முத்துவேலும் வாசல்ல நிக்கிறப்ப ராஜியையும் கதிரையும் பார்த்துட்டே இருக்காங்க. ராஜி கதிர் ரெண்டு பேரும் பார்த்துட்டு உள்ள போக முத்துவேலும் வந்துட்டு கொஞ்சம் மனசு நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் இன்னொரு பக்கம் எங்க சக்திவேலும் குமார் சேர்ந்து செஞ்ச வேலையால அதனால அந்த கவலையோடையும் உள்ள போயிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தவறுக்கான தண்டனையை இப்போ ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டும் இருக்காங்க.